நமது தமிழ்நாட்டிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சமூக நலத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் நான்கு நாட்களுக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்னா centre administrator, senior counsellor, I T admin, case worker, security and multi purpose helper. And இது ஒன் ஸ்டாப் சென்டர் மேட்டுப்பாளையம் லொகேஷனுக்கும் தொண்டமுத்தூர் லொகேஷனுக்கு கோயம்புத்தூர் லொகேஷன் இருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஜஸ்ட் இது வந்து வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலியமாக ஒன் ஸ்டாப் சென்டர்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி ஆல்ரெடி வந்து இதுல சொன்ன மாதிரி தான் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். சாயந்தரம் ஐந்து மணிக்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்து சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பதவி மைய நிர்வாகி, இதுக்கு இரண்டு காலி பணியிடங்கள், மேட்டுப்பாளையம் ஒரு காலி பணியிடங்கள், தொண்டாமுத்தூருக்கு ஒரு காலி பணியிடங்கள். இதுக்கான தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி இன் லா இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி சோசியல் ஒர்க் படிச்சிருந்திருக்கணும். இருபத்தி ஒரு வயதுல இருந்து நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்துரை இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா முதுநிலை ஆலோசகர், மேட்டுப்பாளையம் ஒரு காலிப்பணிகள், தொண்டாமுத்தூருக்கு ஒரு காலிப்பணிகள், டோட்டலா இரண்டு காலிப்பணிகள். தகுதி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கர் எம்எஸ்டபிள்யூ டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இருபத்தி ஒரு வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கணும். சோ தகுதியின் நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது பணி வழக்கு பணியாளர். இதுக்கு மேட்டுப்பாளையம் ஆறு காலி பணிகளும் தொண்டாமுத்தூருக்கு ஆறு காலி பணியிடங்களும் ஒட்டுமொத்தமாக பன்னெண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி முதுகலை பட்டம் சமூக பணியில் எம்எஸ்டபிள்யூ எடுத்து படிச்சிருந்திருக்கணும். வயது வரம்பு இருபத்தி ஒரு வயதுல இருந்து நாற்பது இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்துரையாக இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த நான்காவது பணி தகவல் தொழில்நுட்ப பணியாளர், மேட்டுப்பாளையம் ஒரு காலிப்பணிகள், தொண்டாமுத்தூர் ஒரு காலிப்பணிகள், ஒட்டுமொத்தமா இரண்டு காலிப்பணிகள். கல்வி தகுதி degree with diploma computer I T எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இருபத்தோரு வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள் இருந்தாலே போதும். நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் இருபதாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது ஐந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா பாதுகாவலர், மேட்டுப்பாளையம் இரண்டு காலிப்பணிகளும் தொண்டாமுத்தூர் இரண்டு காலிப்பணிகளும் ஒட்டுமொத்தமாக நான்கு காலிப்பணிகள். இதுக்கான கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சோ இதுக்கு எட்டாம் வகுப்பு கண்டிப்பா வந்து தேர்ச்சி பெற்றிருந்திருக்கணும். பட் பத்தாம் வகுப்பு நீங்க தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி தோல்வி இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
வயது வரம்புன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயதுல இருந்து நாற்பது வயதிற்குள் வந்து இருக்கணும் வந்து சொல்லிக்காங்க. தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்து இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஆறாவது பணி பல்நோக்கு உதவியாளர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் இரண்டு காலி பணியிடங்கள், தொண்டாமுத்தூர் இரண்டு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக நான்கு காலி பணியிடங்கள். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் மினிமம் குவாலிபிகேஷன், அல்லது பத்தாம் வகுப்பு நீங்க பாஸ் அல்லது ஃபெயில் இருந்தாலே விண்ணப்பிக்கலாம். மாத பத்தாயிரம் சம்பளம், இருபத்தி ஒரு வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கணும். தகுதி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்து இருக்க வேண்டும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிப்ட் வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான முகவரி அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், பழைய கட்டிடம், தரைத்தளம், கோயம்புத்தூர் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஜீரோ பதினெட்டு, தொலைபேசி எண் zero four double two two three zero five one two six. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த பாஸ்போர்ட் ஃபைவ் போட்டோ ஒட்டிங்க. மூணு மாதத்திற்குள் இருக்க எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து ஒட்டிடுங்க. என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஆறு போஸ்டிங் அதை வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். மல்டிபிள் போஸ்டிங் விண்ணப்பிக்க நினைக்கிறீங்கன்னா multiple application form with document N O C certificate எடுத்து நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். அதாவது செல்ஃப் அட்டஸ்டட்னு வந்து சொல்லுவாங்க. சோ இதுக்கான நேம் ஆஃப் the candidate கேபிட்டல்ல வந்து உங்களோட நேம், ஜெண்டர் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, டேட் ஆஃப் பர்த் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான பர்த் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட ஏஜை வந்து மென்ஷன் பண்ணிக்க. நீங்க மேரிடா அன்மேரிடா, அதே மாதிரி நீங்க மூன்றாம் பாலினத்தவரா, சோ இதை வந்து மென்ஷன் மூன்றாம் பாலினம் அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய நேம் ஆஃப் the உங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லைன்னா கார்டியன், மேரிட் இருந்தா ஹஸ்பண்ட் நேம், நேஷனாலிட்டி இந்து இந்தியனா இருந்ததுன்னா நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான டிசி, மார்க் ஷீட்டு இது எல்லாமே வந்து செப்பரேட் ஷீட் எல்லாமே நீங்க ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் செல்ஃப் அட்டாச் சைன் பண்ணி நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். எட்டாவது பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான certificate copy, government I D, private I D எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். சோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன். சோ எந்த அட்ரஸ்ல இருந்து நீங்க இது பண்றீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மொபைல் நம்பர் இல்லைன்னா லேண்ட்லைன் நம்பர், சோ இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு மென்ஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக இமெயில் ஐடி, சோ இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. Other certification, workshop, training இல்ல அண்டர்டேக்கன் இதுல ஏதாவது அட்டன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் வந்து சொல்லிக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் டாக்குமெண்ட் என்ஓசி சர்டிபிகேட் சைன் பண்ணி நீங்க வந்து அனுப்பிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சோ என்ஓசி சர்டிபிகேட் கிரீன் சிக்னேச்சர் போறாங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் சைன் வாங்கியிருக்கணும், சீலும் வச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய சைனும் வந்து கண்டிப்பா இருக்கணும். மறுபடியும் சொல்றோம், அனுப்ப வேண்டிய முகவரி District Social Welfare Officer, District Collectorate Campus, Old Building, Ground Floor, Coimbatore அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஜீரோ பதினெட்டு. Contact number zero four double two two three zero five one five six. இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சிருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு சமூக நல துறையில இருந்து ஏதாவது நீங்க வேலையை தேடிட்டு இருக்கீங்களா, ஏதோ உங்களை தேடி நம்ம சேனல்ல இருந்து வீடியோ வரப்போகுது நண்பர்களே. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்க டிஸ்ட்ரிக்டை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.